இனிய காலை வணக்கம்.
இனிய காலை வணக்கம். மகதிஸ்ரீயின் தினம் ஒரு யோகா
மகதிஸ்ரீயின் தினம் ஒரு யோகா. இன்று ஏக ஹஸ்த புஜங்காசனம் செய்வது எப்படி என்பதை பார்க்க போகிறோம்.
என்று இன்று நாங்கள் உங்களுக்கு செய்து காமிக்க இருக்கிற
இந்த ஏக ஹஸ்த புஜங்காசனத்தை இருமுறை செய்து அதன் பிறகு அதன் பலன்களை பார்க்க போகிறோம்.
ஆசனம்
நன்றி.
ஏக கஸ்த
புஜங்காசனம், ஏக ஹஸ்த புஜங்காசனம், ஏக ஹஸ்த புஜங்காசனம் இருமுறை செய்து அதன் பலன்கள் பற்றி பார்க்க போகிறோம்.
தனுராசனம்.
இந்த ஏகஹஸ்த புஜங்காசனம் கொஞ்சம் கடினமான ஆசனம் இருந்தாலும் பார்த்து பலன்
ஏக கஸ்த தனுராசனம் இரண்டு
பெறுங்கள்.
சுற்றுகளாக செய்து காமிக்க இருக்கிறோம். முதல் சுற்றில் ஒரு 15 அல்லது ஒரு 20 எண்ணிக்கை. 6 7 8 9 10. இப்போ ஆசன நிலைக்கு செல்ல இருக்கிறோம். காலை ஒரு காலை வச்சுக்கிட்டு ஒரு காலை இப்படி தூக்கிக்கிட்டு
எண்ணிக்கை 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20. நன்றி ஆர்ஜி அவர்களே.
ஓய்வு. இப்பொழுது இரண்டு கையிலும் சின்முத்திரை வைத்துக்கொண்டு ஆழ்ந்த மூச்சு சுவாசம். ஆசிரியர் அவர்கள் வர்ணனையில் பழங்கள் பற்றிய பலன்களை பார்த்து கேட்டு தெரிந்து கொள்வோம்.
நன்றி ஆர்ஜி அவர்களே, நன்றி. தினம் ஒரு பழம், பழத்தின் பலன்கள் என்ற தலைப்பில் உங்களுக்காக இன்று தரக்கூடிய பழம் நாவற்பழம். நாவற்பழம் அவ்வை நாவற்பழத்தை கொடுத்து தான் முருகருக்கு கொடுக்கும்போது சுட்ட கனியா சுடாத கனியா அப்படின்னு சொன்ன பழம் தான் நாவற்கனி. சுட்ட பழமா சுடாத பழமா அப்படின்னா சுட்ட பழம் சுடாத பழம்னா என்னங்க ஐயா அப்படின்னா, ஊதி கொடுத்து அந்த மண்ணை ஊதி கொடுத்தாங்க, அதனால் அதோட படம் ஊதாமல் கொடுக்கறதுக்கு படம் பேர் சுட்ட கனி சுடாத கனின்னு அதை தான் தெளிவுபடுத்தி சொன்னாங்க. சரிதானுங்களா? அதனால் நாவற்கனியை பற்றி நல்ல நாலு வார்த்தைகள் உங்களுக்காக, நல்ல நாலு வார்த்தைகள் நறுக்காக சொல்லப்பட வேண்டும் என்பதற்காக நாகர்கனியை பற்றி உங்களுக்கு. நாவற்பழம் சாறு அருந்தி வந்தால் நாவறட்சி, கபம், சளி, பித்த கோளாறுகள், நீர்ச்சுருக்கு, மூலக்கொதிப்பு, மூலத்தில் ரத்தம் வருதல் நிற்கும், நீரிழிவுக்கு நல்லது. என்னடா இந்த நேரத்தை இதை சொல்கிறீங்க அப்படின்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, இது இந்த நேரத்துக்கு மிகவும் சிறந்தது. ஏன்னா வெயில் காலத்தில் மலச்சிக்கல்னால இந்த மூலபௌத்திரம் இப்போ வந்து பார்த்திங்கன்னா மூலபௌத்திர அவசரிக்கு நிறைய பேர் போவாங்க. என்னாகும், ரத்தத்தை அந்த மழை கழிவுகள் போகிற இடத்துல ரத்தமும் சேர்ந்து கழிவோடு சேர்ந்து வந்துடும். என்ன காரணம், அந்த கழிவு பாதையில் வந்து புண்ணாகி அதுலேருந்து வரக்கூடிய கழிவு தான் அந்த ரத்தம் வர்றதுனால தான் அது வந்து மூல நோயின்னு சொல்லுவோம், இல்லை மூளை கொதிப்புன்னு சொல்லுவோம். மூலத்தினால வர்ற ரத்தம், சரிங்களா? மூலம்னா அந்த கட்டியாக, அதாவது மூலம்னா கட்டினா ரத்த சரங்கு, அதாவது ரத்த கட்டி வந்து அதேமாரி இதாகி உறைஞ்சி அந்த இடத்துல கழிவுகள் தேக்கமாகி இருக்கிறது தான் மூலம்னு சொல்கிறோம். அந்த மூலத்துக்கு வந்து கத்தி இல்லாத ஆப்ரேஷன் இல்லாத மூல பௌத்திர ஆஸ்பத்திரிகள் நிறைய இருக்குது. நல்ல விஷயம்தான், கத்தி இல்லாமல் ஓரளவுக்கு பண்ணுறாங்க, அதை நம்ம வரவேற்போம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் அதையே சரி பண்ணக்கூடிய ஆடுதுறை இயற்கை மருத்துவ சங்கத்தின் உங்களுக்காக மண் குளியல், வாழை இலை குளியலுங்கிற மாதிரி இடுப்பு குளியல் மிகவும் சிறந்தது. நிறைய பேருக்கு சொல்லி நிறைய பேர் பலனடைஞ்சு சிறந்து விளங்குறாங்க. அந்த மலச்சிக்கல்லாம் இல்லாமல், அந்த ரத்தம்லாம் போகாமல் மிகவும் சிறந்த விஷயங்களை செய்யக்கூடிய இந்த இடுப்பு குளியல் மிகவும் சிறந்தது. நம்மளாலும் என்ன செய்யணும், ஒரே நாளில் சரியாக போடுன்னு நினைக்கிறான். ஊசியை போட்டு படுக்க வைக்கிறான், அதேமாரி படுக்க வச்சு சிலைன் பாட்டில் போட்டு ஐசியூவில் வச்சு ஒரு வாரம் வச்சுருந்து அவனுக்கு எதுவுமே கொடுக்க மாட்டான். அங்கே தான் உண்ணா நோன்பு நடக்குது. அதை தான் பெருசாக சொல்லி அதை பெருசாக வாழ்க்கையை ஓட்டுறாங்க. சரிங்களா? நம்ம அந்தமாரி இல்லாமல் சிறப்பான விஷயங்களை நல்ல விஷயங்களை சொல்லிக்கிட்டே இருக்கோம், நல்ல விஷயங்களை உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கோம். சரிங்களா? அந்த வகையில் இந்த மூலத்துக்கு இடுப்பு குளியல் மிக சிறந்தது. அதை பற்றி மறுபடியும் இன்னொரு காலகட்டத்தில் நம்ம சிறப்பாக பேசுவோம். ஒவ்வொரு மண் குளியல், வாழை இலை குளியல், ஒவ்வொரு விஷயத்தையும் சிறப்பாக சொல்லி முடிச்சிருவோம். இன்றைக்கி இந்த நாவற்பழத்தை வந்து நாவற்பழம் சாறு அருந்தி வந்தால் நாவறட்சியே தீக்கும், கபம்னா சளி, பித்தம், கோளாறு, நீர்ச்சுருக்கு, மூளை கொதிப்பு, மூலத்தில் ரத்தம் வருதல் நிற்கும். நீரிழிவு நோய், நீரிழிவுனா சர்க்கரை நோய் இருக்குங்கள, சர்க்கரை நோய்க்கு அரிமருந்து இந்த நாகர்கோட்டை பொடி. நாகக்கோட்டை பொடியை ஃபுல்லாக எடுத்துங்க, நிறைய பொறுக்கி கொட்டையெல்லாம் பொறுக்கி அதை நல்லா காய வச்சு, அதை உள்ள காய வச்ச பிறகு அதில் உள்ள விதைகளை எடுத்து சேர்த்து இந்த பொடியாக அரைச்சி நல்லா ஒரு டப்பியில் போட்டு காலம்பரை ஒரு டீஸ்பூனு, இரவு ஒரு டீஸ்பூனு அடிச்சுக்கிட்டு சாப்பிட்டுட்டே வந்தீங்கன்னா உடல் முழுவதும் உள்ள சர்க்கரை அளவு 100க்குள்ளே இருக்கும்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை. 100க்குள்ளேயே கட்டுப்படுத்தி சிறப்பாக இருக்கும். சரிங்களா? மிகவும் சிறந்த விஷயங்களை பண்ணணும். 150க்கு போனாலே நீங்கள் ஒரு 0.5 மில்லி மாத்திரை, 0.10 மில்லி மாத்திரை அப்படின்னு கொடுத்துருவான். சரிங்களா? தலைவன்கள் கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதுலேருந்து விடுபட இந்த நாகர்புற கொட்டையை எடுத்து அந்த நாகர்புற கொட்டையை நல்லா அரைச்சி பொடி பண்ணி வச்சிங்க. கிடைக்கும்போது கொட்டை அதிகமாக கிடைக்கும்போது நல்லா காய வச்சு அதை ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா சிறந்த விஷயங்களை உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்கள் நண்பர்களுக்கும் இந்த விஷயங்களை சொல்லுங்கள். பல பேருக்கு தெரியாது, நகரத்தில் உள்ளவங்களுக்கு தெரியவே தெரியாது. சரிங்களா? அந்த விஷயங்களை செஞ்சு மிகவும் சிறந்த விஷயங்களை செஞ்சு நல்லா பலன் பெறட்டும். நீங்கள் மட்டும் இதை தெரிஞ்சுக்கிட்டு தான் மற்றவங்களுக்கு சொல்லுங்கள். உற்றார் உறவினர் நண்பர்கள் எல்லாருக்கும் சொல்லுங்கள். விஷயங்களை தெரிஞ்ச விஷயங்களை பல பேருக்கு சொல்லுங்கள். இந்த ஆடுதுறை இயற்கை மருத்துவங்களை ஒரு இயற்கை மருத்துவ அனுபவம்னு சொல்லி சொல்லுவோம், அதை சொல்லுங்கள் அப்படின்னு எழுந்திரிச்சு யாரும் சொல்கிறதுக்கு முன் வர மாட்டுறாங்க. உங்களுக்கு தெரிஞ்ச முன்னாடி எனக்கு கிடைச்ச விஷயங்களை முன்னாடி வந்து சொன்னால் மட்டும்தான் மற்றவங்களுக்கு தெரியும். சொல்லுங்க ஐயா, சொல்லுங்கள். எல்லாருக்கும் சொல்லுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்கள் நல்ல விஷயங்களை 4 பேருக்கு சொல்கிறதுனால ஒன்றும் ஆகிட மாட்டீங்க. உங்களோட வாய் முகூர்த்தம் நல்ல விஷயங்கள் நல்லா நல்லது நடக்கட்டும். இன்றைக்கி இந்த நாவப்பழ கொட்டை வந்து சர்க்கரை நோயாளிக்கு மிகவும் சிறந்தது அப்படின்னு சொல்லியிருக்கோம். 4 பேர்கிட்ட சொல்லுங்கள். இந்த 4 பேர்கிட்ட 40 பேர்கிட்ட சொல்லட்டும். 4 பேர் உங்களுக்கு தெரிஞ்சவங்கள்ட்ட ஒரு 5 பேர்கிட்ட சொல்லுங்கள். ஆடுதுறைக்கு மட்டும் அதான் சொல்லுவோம். ஒரு நல்ல விஷயங்களை 4 பேருக்கு தெரிஞ்ச 4 பேர்கிட்ட சொல்லுங்கள். உங்களோட இருப்பார், உங்களோட நண்பராக இருப்பார், அவருக்கு போய் இந்த விஷயத்தை சொல்லியிருக்க மாட்டீங்க. ஒரு 10 நாளாக சொல்லும்போது அவங்க நீங்கள் ஒரு 4 பேர்கிட்ட சொல்ல சொன்னாங்க, நான் உங்கள்கிட்ட ஒரு ஆள்கிட்ட சொல்லிட்டேன், ஒரு 4 பேர்கிட்ட சொல்லிட்டேன், கூட்டத்தை பற்றி சொன்னாங்க, இயற்கை மருத்துவத்தை பற்றி சொன்னோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருங்க. நல்ல விஷயங்கள் 4 பேருக்கு கடந்து போய் சேர்ந்துடும். நன்றி. இப்போ மீண்டும் ஒரு முறை உங்களுக்காக இந்த ஏகஹஸ்த தனுராசன ஏகஹஸ்த புஜங்காசனம் உங்களுக்காக, ஏகஹஸ்த புஜங்காசனம் உங்களுக்காக மீண்டும் ஒரு முறை உங்களுக்காக செய்து காட்டுவாங்க.
புஜங்காசனம். புஜங்காசனம். பழங்கள் பற்றிய பலன்களை தெரிந்து கொள்ளலாம். இந்த கோடை காலத்துக்கு ஏற்ற பழமாக இந்த நாவப்பழம் வந்து கருதப்படுகிறது. ஏன்னா அது இந்த குளிர்ச்சியை அதிகமாக தரவல்லது. நல்லா ஆரோக்கியத்துக்கு உதவிடும் பழமாக இந்த நாவல் பழம் வந்து கருதப்படுகின்றன. ஆனால் சின்ன வயசில் வந்து மரத்தெல்லாம் ஏறி சாப்பிட்ருக்கேன். நல்லா சுவையான பழம் தான் அந்த பழம். சிறியவர்கள்லாம் நல்லா விரும்பி சாப்பிடக்கூடிய பழம். இப்பொழுது ஏக கஸ்த புஜங்காசனம் இரண்டாவது சுற்றுக்கு செல்ல இருக்கிறோம். உடல் இயக்க பயிற்சிகளை செய்து முடித்துவிட்டு ஆசன நிலைக்கு செல்ல இருக்கிறோம். 1 2 3 4 5 6 8 9 10 11 12 13 14 15 போதும் ஓய்வு. இப்பொழுது 1 2 3 4 5 6 8 9 10 11 12 13 14 15.
ஒரு காலை மடக்கிட்டாங்க, அந்த காலுக்கிட்ட உள்ளார கொண்டு வச்சுட்டாங்க. இன்னொரு காலையும் கையை வச்சுக்கிட்டு உடம்பை அந்த தூக்குறாங்க. காலை அவ்வளோதான். கொஞ்சம் நல்லா கால்கள் ஆட்டம் இருக்கும். எண்ணிக்கை 1 2 3 4 6 7 8 9 10 11 12 13 14 15. நன்றி ஆர்ஜி அவர்களே. கண்களில் மூடி மூச்சு தியானம்.
சின்முத்திரை வைத்து கொண்டு ஆழ்ந்த மூச்சு சுவாசம். ஏக
ஏக ஹஸ்த புஜங்காசனம்.
ஹஸ்த தனுராசனம் 2 சுற்றுகள் செய்து முடித்து விட்டோம்.
ஏக ஹஸ்த புஜங்காசனத்தின் பலன்களை இப்பொழுது பார்க்க போகிறீர்கள்.
ஏக ஹஸ்த தனுராசனம் செய்வதனால் ஏற்படும் நன்மைகள்.
நன்றி.
காலை ரெண்டுத்தையுமே தூக்குறோம். கையை அப்படியே ஊனி இதுமாரி பிடிச்சிருக்கிறதுனால கால் ரெண்டுமே நல்லா பலன் அடைகின்றன, கைகள் ரெண்டும் நல்லா பலன் அடைகின்றன. அது இல்லாமல் பிட்ட பகுதி இப்படி தூக்குறோம் இல்லையா, காலை ரெண்டுத்தையும் அந்த இடத்துல இப்படி நிற்குதையா, பிட்ட பகுதி வந்து பலன் அடைகின்றன. விந்துக்கள் கட்டுப்படுகின்றன. நரம்பு சம்பந்தமான பிரச்சனை உள்ள இதெல்லாம் தீர்க்கப்படுகின்றன. வயிறு பகுதியெலாம் நல்லா பலனடைகின்றன. கல்லீரல் கணையெல்லாம் கொஞ்சம் அமுக்கப்படுகிறதுனால அந்த பகுதிகளெலாம் சிறந்த பலன்களை அடைகின்றன. கண்ணுக்கு தெரியாத சும்மா முடி ரேஞ்சி அந்த இதில் உள்ள நரம்பு மண்டலம்லாம் நிறையா இருக்குது. அந்த நரம்பு மண்டலம்லாம் சில சிறப்பான நன்மைகளை இந்த ஆசனங்கள் செய்வதன் மூலம் பலனடைகின்றன. அப்புறம் வந்து மனசு ஒரு நிலை அடையிறதுக்கெல்லாம் இந்த ஆசனம். ஏன்னா அந்த இடத்துல இப்படி நிற்கிறது இல்லையா, அப்போ வந்து தியானத்திற்கு மற்றும் இந்த தவம் அதுமாரி செய்கிறவங்களுக்கு, அதுமாரி இந்த மாணவ செல்வங்கள்லாம் இந்த ஆசனம் வந்து சிறந்த பலன்களை அடைய முடியும். ஞாபக சக்தியை அதிகரிக்க இந்த ஆசனங்கள்லாம் நல்ல பலன் கொடுக்கின்றன. ஏக கஸ்த புஜங்காசனம் செய்வதனால் ஏற்படும் நன்மைகளை தெரிந்து கொண்டோம். இப்போ வந்து நாங்கள் வந்து உங்களுக்கு தினமும் ஒரு யோகா, எளிமையான யோகாவோ இல்லை கொஞ்சம் கடுமையான யோகாவோ தொடர்ந்து வழங்கிட்டே இருக்கோம். முடிந்தளவு பார்த்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து கொஞ்சம் பொறுமையாக பாருங்கள். ஏன்னா நாங்கள் வந்து யோகா மட்டும் உங்களுக்கு கொடுக்கல, பழம் சிறந்த பழங்களை பற்றி, பழம்லாம் சாப்பிட்டா அதனால் என்ன பலன், சில கருத்துக்கள், ஏதோ ஒரு கருத்து நிறையா சொல்லிகிட்ருக்கோம். நீங்கள் வந்து இந்த நிகழ்ச்சியை வந்து பார்த்திங்கன்னா பலன் கண்டிப்பாக அடையலாம். அதனால் வந்து கொஞ்சம் பொழுதுபோக்கு நிகழ்ச்சி இல்லாமல் நம்மளுக்கு தேவையான ஒரு நிகழ்ச்சியாக தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு விஷயத்தை பற்றி தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் கண்டிப்பாக தொடர்ந்து பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மகதிஷியின் தினம் ஒரு யோகா வந்து நாங்கள் தொடர்ந்து போட்டுட்ருக்கோம். 200க்கு மேலே வீடியோஸ்லாம் போட்டிருக்கோம். எல்லாமே சிறந்த நன்மைகளை அடையக்கூடிய பயிற்சிகள் தான் கொடுத்துருக்கோம். மாணவர் செல்வங்கள்லாம் சிறந்த பயிற்சிகள்லாம் நிறையா கொடுத்துருக்கோம். ஏன்னா இதெல்லாம் பார்த்து நீங்கள் செஞ்சீங்கன்னா கல்வியில் வந்து சிறந்த விளங்க முடியும். அதுமாரி இந்த விளையாட்டுத்துறையில் சிறந்த விளங்கணும்னா தொடர்ந்து இந்த ஆசனம்லாம் தொடர்ந்து பார்த்து செய்து பழங்க. நல்லா உடம்ப நல்லா ஆரோக்கியமாக வச்சுக்கணும்னா இந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து பாருங்கள். பார்த்து பயிற்சிகள்லாம் தொடர்ந்து செய்து உடம்பையும் மனதையும் ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ளலாம். நம்ம வந்து நல்லா சம்பாதிக்கிறோம், எல்லாருமே உழைப்பெல்லாம் எல்லாம் நிறைய பேர்லாம் இருக்காங்க, நல்லா ஓடி ஆடிலாம் சம்பாதிக்கிறோம். ஆனால் வந்து நம்ம என்ன பண்ணுறோம்னா அதுலேயே நம்ம நாட்டம் அதிகமாக இருக்குது. நம்ம எல்லாருக்காகவும் உழைக்கிறோம், நம்மளுக்காக மட்டும் இல்லை, எல்லாருக்குமே உழைக்கிறோம். ஆனால் நம்ம வந்து ஆரோக்கியமாக இருக்கணும், நம்மளையும் பார்த்துக்கணும், நம்ம உடம்பையும் பார்த்துக்கணும். அதுக்கான பயிற்சி தான் இந்த யோகா பயிற்சிகள்லாம். தொடர்ந்து நீங்கள் வந்து சம்பாதிங்க வேணாம்லாம் சொல்லலை, ஆனால் நம்மளோட உடம்பையும் நம்ம பார்த்துக்கணும். அதுக்கான பயிற்சி தான் இந்த யோகா. நம்ம வந்து நிறையா சம்பாதிக்கிறோம், நம்ம பிள்ளைக்காக சம்பாதிக்கிறோம், நம்ம அப்பாவுக்காக சம்பாதிக்கிறோம். நம்மளுக்காக நம்ம என்ன பண்ணுறோம்? நம்மளுக்காக என்ன பண்ணோம்னா நம்ம உடம்பை நம்ம வந்து நம்ம ஆரோக்கியமாக வச்சுருக்கணும். அதுக்கான பயிற்சி தான் இந்த யோகாசன பயிற்சிலாம். தொடர்ந்து யோகாசன பயிற்சிலாம் செய்து உடம்பையும் மனதையும் ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ளுங்கள். இப்பொழுது ஆசிரியர் அவர்கள் உரையில் கருத்து கண்ணாயிரம் இறுதி பகுதிக்கு வந்துவிட்டோம். சில கருத்துக்களை உங்களோடு சேர்ந்து நானும் பார்த்து கேட்டு தெரிந்து கொள்ள இருக்கிறோம். நீங்களும் பார்த்து சில கருத்துக்களை தெரிந்து கொள்ளுங்கள்.
ஒரு கருத்தை பற்றி சொல்கிறோம். உங்களோட கருத்து எப்படி இருக்குது? நம்ம சொல்கிறது நல்லா மற்றவங்களுக்கு.
இல்லை, நல்லா ஆரோக்கியமான கருத்தை நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். அதை வந்து கடைப்பிடிக்கணும். நம்ம பார்த்துட்டு அதோட நம்மளோட முடிஞ்சிடக்கூடாது. அதை வந்து உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் எல்லாருக்குமே சொல்லி அதனோட பலன்கள்லாம் சொல்லி எல்லாமே தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இப்போ வந்து பழங்காலத்தில் நம்மளுக்கு வந்து எல்லாமே சும்மா சாதாரணமாக கொடுக்கல. நிறைய நல்ல படங்கள் பற்றிய இது நம்ம வந்து பயிற்சிகள்லாம் பழங்காலத்தில் வந்து இந்த கோயிலெல்லாம் அந்த சிலைதெல்லாம் பார்த்துருப்பீங்க. அந்த சிலைலாம் இருக்கும், ஒரு ஒரு பொசிஷனில் நிற்கும். அதெல்லாம் ஒரு யோகா தான். அதெல்லாம் வந்து நம்மளுக்கு வந்து சொல்லாமல் முன்னோர்கள் வந்து சொல்லிட்டு போயிருக்காங்க. அதை வந்து நாங்கள் எடுத்து வந்து உங்களுக்கு வெளியே கொண்டாடுறதுக்காக தான் இந்த நிகழ்ச்சியெல்லாம் உங்களுக்கு போட்டுட்ருக்கோம். தொடர்ந்து பார்த்து இதோட பலன்கள்லாம் நீங்கள் அடையணும். இப்பொழுது ஆசிரியர் அவர்கள் வர்ணனையில் சில கருத்துக்களை பார்த்து தெரிந்து கொள்வோம்.
நன்றி ஆர்ஜே. இப்போது கொஞ்சம் நேரம் கொஞ்சம் அதாவது நம்ம இயற்கையை பற்றி கருத்து எப்படி கொண்டு போய் சேர்க்குறோம் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா, மனுஷன் வந்து இப்போ நல்லா படிச்சுட்டாங்க. படிப்பறிவை கொண்டு ஏற்படுத்தி ஆங்கில மருத்துவத்தையும் இயற்கை வழியில் சாராத எந்த மருத்துவத்திலும் வியாதிகள் பல என்று பிரித்து கொண்டான். 1 2 வியாதிகளில் பல வருஷமாக பிரிச்சுட்டான். எப்படி பிரிச்சிருக்கான்னு வச்சுக்கோங்க. ஒரு சாதாரண இதயத்திற்கென்று சிறப்பு மருத்துவம், நுரையீரலுக்கு சிறப்பு மருத்துவம், சிறுநீரகம், குடலுக்கு, மூளை, கல்லீரல், மக்டோபெரின்மை, தோல் நோய், தொழுநோய், கண் நோய், செவிடு, ஊமை, ஒவ்வொரு விஷயத்தையும் கால் இயலாமை, ஒவ்வொரு விஷயம் வாதம், பித்தம் அப்படின்னு தனித்தனியாக பிரிச்சுட்டான்.
எத்தனை உறுப்புகள் இருந்தாலும் சரிதாங்க, அது மனுஷன் உடலில் தாங்க இருக்குது, வேறு எங்கேயும் இல்லைங்க. உடலுக்குள்ளே தானே இருக்குது. உடல்னா உறுப்புக்குள்ளார தான் அத்தனை இது இருக்குது. அப்போ அத்தனை வியாதியை ஏன் பிரிக்கணும்னு கேட்குறேன். இதெல்லாம் வந்து ஒரு வணிக ரீதியாக பண்ணக்கூடிய மோசடி தான். நான் எங்களோட இயற்கை மருத்துவ சங்கத்தில் உள்ள சொல்லக்கூடிய விஷயங்களை நாங்களே சொல்கிறோம். இப்போ உணர்ந்துக்கிட்டுங்க, இயற்கை மருத்துவம் மட்டுமே நோய்கள் பல அல்ல, நோய் ஒன்று தான் என்றும், மருந்துகள் பல அல்ல, மருந்துகள் ஒன்று தான் என்றும், அதுவே உணவே மருந்து மருந்தே உணவு, உணவே மருந்து மருந்தே உணவுன்னு பல விதமாக சொல்கிறோம். எப்படி பல விதமாக பிரித்து சொல்கிறான். அவன் எப்படி நோயை பழசாக சொல்கிறானோ, ஒன்றே ஒன்று தான் கடைசி வரைக்கும் உணவே மருந்து மருந்தே உணவு அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிடாமல் இரியா எல்லாத்தையும் சரி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறோம். ஐயோ எப்படியா சாப்பிடாமல் இருக்குது, அதுதான் ஐயா உண்ணா நோன்பு, செஞ்சுக்கிட்டே இரு எல்லாம் சரியாயிடுங்களாம். இப்போ பாருங்கள், ஆங்கிலம், சித்தா, ஆயுர்வேதம், யுனானி, ஹோமியோபதி போன்ற எல்லா மருத்துவம் சரி தாங்க, இயற்கை மருத்துவத்தையும் சேர்த்து தாங்க சொல்கிறோம். ஆனால் எல்லாமே இயற்கை மருத்துவத்தில் என்ன சொல்கிறோம்? உணவே மருந்து மருந்தே உணவு, அவ்வளோதாங்க. பக்க விளைவுகளே இருக்காது. நம்மள்ட்ட உள்ள விஷயம் பக்க விளைவுகளே இருக்காது. மேலும் உடலில் பல உறுப்புகளை ரசாயனத்தன்மையை சேர்த்து விடுகிறது. இந்த நீங்கள் சாப்பிட்ற என்ன தான் இருந்தாலும் அந்த ரசாயனத்தை சேர்த்துடுது. அதெல்லாம் இல்லாமல் சிறப்பாக சில விஷயங்கள் உணவே மருந்து மருந்தே உணவு அப்படின்னு சொல்கிற இயற்கை மருத்துவ சங்கங்கள் அனைத்தும் வாழ்க வளமுடன் என்று வாழ்த்தி உங்களின் கருத்துக்களை எங்களுக்கும் பகிர்ந்து நாங்களும் பகிர்ந்து கொள்கிறோம். நீங்களும் இந்த யூடியூப் வழியாக நீங்கள் அந்த கமெண்ட்ஸுங்கிற பகுதியில் நீங்கள் இத்தனையும் தெரிவிங்க. நல்லது மட்டுமே சொல்கிறோம், நல்லது மட்டுமே கொண்டு போய் சேர்க்குறோம். நன்றி. உங்களை தினமும் இந்த வீடியோக்களை பார்த்து மகிழுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் நாளை ஒரு ஆசனத்துடன் சந்திப்போம்.